டெல்லியில் நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காவலர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். 3 பேர் காயமடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை டெல்லியில் உள்ள நமது செய்தியாளர் நிரஞ்சனிடம் கேட்கலாம். நிரஞ்சன், இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக தற்போது என்ன தகவல்கள் இருக்கிறது? தற்போது முதல் கட்டமாக என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? தற்போது அங்கு நிலைமை எப்படி இருக்கு நிரஞ்சன்?
நிச்சயமாக ஜெபசிங், அதாவது கிழக்கு டெல்லியில் உள்ள நீதிமன்ற வளாகமான இந்த கர்கர்டுமா நீதிமன்ற வளாகத்தில் தான் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவமானது நடைபெற்றிருக்கின்றது. அதுவும் குறிப்பாக இர்ஃபான் என்ற கைதி ஒருவனை டெல்லியில் உள்ள இந்த நீதிமன்ற வளாகத்திற்குள் ஆஜர்படுத்துவதற்காக அழைத்து வரப்பட்ட பொழுதுதான் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இது முழுக்க முழுக்க முன்விரோதம் காரணமாக நடைபெற்றுள்ளதாக தற்பொழுது முதலாவதாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள் மூலம் தெரிய வந்திருக்கின்றது. இந்த இர்ஃபான் என்பவன் ஒரு கூலிப்படையைச் சேர்ந்த ஒரு கும்பலைச் சேர்ந்த ஒருவன். இவனுக்கும் எதிர்த்தரப்பு கும்பலுக்கும் இடையே ஏற்பட்ட முன்விரோதம் தான் தற்பொழுது இந்த துப்பாக்கிச் சூடாக நடைபெற்றிருக்கின்றது. இந்த விஷயத்தின் பின்னணி குறித்து பார்த்தமையானால், இந்த இர்ஃபான் என்ற கைதியை நீதிமன்றத்திற்குள் ஆஜர்படுத்துவதற்காக ராம்குமார் என்ற தலைமை காவலர் அழைத்து வந்திருக்கின்றார். நீதிபதியின் அறை எண் 73க்கு அவர்கள் வந்த பொழுது அங்கு சுற்றி மறைந்திருந்த 4 பேர் தங்கள் கையில் வைத்திருந்த கை துப்பாக்கிகள் மூலம் இவர்களை நோக்கி சரமாரியாக சுட்டிருக்கின்றார்கள். இதில் படுகாயமடைந்த இர்ஃபான் சம்பவ இடத்திலேயே சுருண்டு விழுந்திருக்கின்றான். ஆனால் இவனை அழைத்து வந்த ராம்குமார் என்ற தலைமை காவலருக்கு தான் தலையிலும் மார்பு பகுதிகளிலும் 5 குண்டுகள் பாய்ந்து அவர் சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்கின்றார். முதலில் காவல்துறையின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது என்னவென்றால், காவலரை நாங்கள் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் வழியில் தான் அவர் உயிரிழந்தார் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது கிடைத்திருக்கும் தகவலின்படி அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவத்தில் இவர்கள் மட்டுமின்றி மேலும் நீதிமன்ற வளாகத்தில் வேலை செய்யக்கூடிய 2 பேருக்கும் துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்து படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் தற்பொழுது அருகில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் உயிருக்கு எதுவும் பாதிப்பில்லை என்றாலும் கூட இவர்கள் அணிந்திருக்கக்கூடிய இந்த படுகாயம் என்பது அவர்கள் மீண்டு வருவதற்கு மிக நீண்ட காலம் ஆகும் என்று மருத்துவர்கள் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
நிரஞ்சன், இந்தியாவின் தலைநகரம் டெல்லி, அதுவும் டெல்லியில் ஒரு நீதிமன்ற வளாகத்தில் இந்த அளவுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கிறது. தற்போது காவல்துறை தரப்பில் இதற்கு என்ன சொல்கிறார்கள்? குறிப்பாக மேற்கொண்டு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க இருக்கிறார்கள் நிரஞ்சன்?
இந்த இடத்தை பொறுத்தவரை உத்தரப்பிரதேசத்தின் எல்லை பகுதியில் தான் இது அமைந்திருக்கின்றது. தலைநகர் டெல்லியை பொறுத்தவரை இந்த எல்லைப்புறங்களில் உள்ள பகுதிகள் அனைத்துமே மிகவும் பதற்றமானவையாக கருதப்படுகின்றது. இங்குதான் பல்வேறு மர்ம கும்பல்கள், பல்வேறு தீய விஷயங்களில் ஈடுபடக்கூடிய கும்பல்கள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதிகளாகத்தான் இவை இருந்து வருகின்றது. இங்கு இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் என்பது வழக்கமாக நடைபெறும் ஒன்றுதான். ஆனால் இந்த மாதிரி நீதிமன்றத்திற்குள்ளாகவே இந்த மாதிரியான துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடைபெற்றிருப்பது என்பது காவல்துறையினர் உள்ளிட்ட பொதுமக்கள் அனைவரையுமே தற்பொழுது அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இந்த சம்பவம் குறித்த செய்திகள் வெளியானது உடனே இங்கு டெல்லி காவல்துறையினர் அதிகப்படியாக குவிக்கப்பட்டு முழு பகுதியுமே கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. உடனடியாக கைரேகை நிபுணர்கள் மற்றும் காவல்துறையின் உயர் அதிகாரிகள் அனைவரும் நேரில் வரவழைக்கப்பட்டு உடனடியாக சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த நால்வரில் மூன்று பேர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மீதி ஒருவன் மட்டும் தற்பொழுது தலைமறைவாகி இருக்கின்றான். அவரை தீவிரமாக தேடும் பணியில் தற்பொழுது டெல்லி காவல்துறையினர் இறங்கியிருக்கின்றார்கள். இது போன்றேதான் சில 3 மாதங்களுக்கு முன்னர் நீதிமன்ற வளாகத்திற்குள் ஏற்கனவே ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடைபெற்றது. ஆனால் அது மேற்கு டெல்லியில் உள்ள நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. தற்பொழுது இந்த மாதிரியான சூழ்நிலையில் தான் ஒரு பாதுகாப்பற்ற நிலைதான் தற்பொழுது டெல்லியின் நீதிமன்ற வளாகங்களில் இருந்து வருவதாக பொதுமக்கள் சார்பில் குற்றச்சாட்டு வைக்கப்படுகின்றது. எனவே இதன் காரணமாக அனைத்து நீதிமன்றங்களிலும் தற்பொழுது பாதுகாப்பானது அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உச்ச நீதிமன்றத்தில் தற்பொழுது பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது.
டெல்லியிலிருந்து தகவல்களுக்கு மிக்க நன்றி நிரஞ்சன்.